சிவாய நமக. மாயையின் காரியமாகிய உடம்பின் சேர்க்கையால் தான் உயிருக்கு அறியாமை உண்டாகிறது என்று கூறலாமா? இது பொருந்துமா அப்படின்னு பார்ப்போம். அதாவது கேள்வி என்ன அப்படின்னா, மாயை காரியமாகி இந்த உடம்பு நம்ம கிட்ட வந்து சேர்ந்தனாலதான் உயிருக்கு அறியாமை உண்டாகிறது அப்படின்னு சொல்லலாமான்னு கேக்குறாங்க. உடம்பு சோர்வற்று கிடக்கும் உறக்க நிலையிலும் உடம்பு நீங்கிய இறப்பிலும் உயிருக்கு அறியாமை நிகழ்கிறது என்பதையும், உடம்பு வலிமையுற்று செயற்படும் விழிப்பு நிலையில் அறிவு நிகழ்கிறது என்பதையும் அனுபவமாக காண்கிறோம். இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லியிருக்காங்க. நமக்கு உடம்புல சக்தியே இல்லை, உடம்பு வந்து டல்லா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு உடம்பு நீங்கிய இறப்பிலும் உயிருக்கு என்ன ஏற்படுகிறது? அறியாமை நிகழ்கிறது. அப்போ உடம்பு நல்லா வலிமையா இருந்து விழிப்பு நிலையில நம்ம இருக்கும்போது அறிவு நிகழ்கிறது என்பதையும் நம்மளுடைய அனுபவமாக என்ன செய்கிறோம், காண்கிறோம். அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உடம்பின் சேர்க்கையால் உயிருக்கு அறிவு நிகழுமே அன்றி அறியாமை நிகழாது என்பது இதனால் தெளிவாகும். உடம்பின் சேர்க்கையால் உயிருக்கு அறிவு நிகழுமே அன்றி அறியாமை நிகழாது என்பது இதனால் தெளிவாகும். அப்போ உடம்பு முதலியவனாய் அமையும் மாயை உயிர்களுக்கு விளக்கத்தை தரும் என்று சைவ சித்தாந்தம் குறிப்பிடுகின்றது. மெய்கண்டார் இது என்ன மாயையை என்ன சொல்றாரு அப்படின்னா, மாயை ஒரு இருள் அன்று அது விளக்கு என்பார் மெய்கண்டார். மாயா தனு விளக்கு என்பது அவருடைய சொற்கள். மாயை அறிவை விளக்குவதன்றி அறிவை மயக்குவதன்று. மாயைன்னு நம்ம ஒண்ணு சொல்றோம், அது அறிவை விளக்குறதுக்காக தான் இறைவன் நமக்கு கொடுத்திருக்காரே தவிர மயக்குவதற்கு அல்ல. மாயையிலிருந்து உடம்பும் உலகமும் உயிர்களின் நன்மை கருதி இறைவனால் தரப்பட்டன. இதனை உணராது உலகமுமே நமக்கு தீங்கு தருவனாக கருதி அவற்றை பகை பொருளாகவே என்ன செஞ்சுட்டு வரோம், நம்ம பார்த்துட்டு வரோம். உடம்பு எந்த நோக்கத்துக்கு தரப்பட்டதோ அந்த நோக்கத்தை அறியாம அந்த உடம்பையே பெரிதாக மதிச்சு நம்ம அதுலேயே அழுந்தி கிடக்கிறது தான் குற்றமே தவிர இறைவன் நமக்கு தந்ததில் எந்த குற்றமும் இல்லை. எனவே உடம்பின் சேர்க்கையால் உயிருக்கு அறிவு மறைக்கப்பட்டு அறியாமை உண்டாகிறது என்பது சிறிதும் பொருந்தாத கூற்று. அறிவு நிகழும் என்பதே சரியான கூற்று. நன்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.